நான் சொன்னேன் கிட்டத்தட்ட 400 சதுர கிலோமீட்டருக்கு மேலே ஒரு கட்டிட பரப்பளவு வந்தால் மாகாண திட்டமிடல் குழுவுக்கு போகும். அது யூடியே நேரடியாக எடுத்து செய்யும் அந்த கமிட்டி. எங்களுக்கு அதுக்குள்ள வார இதுகளை தான் நாங்கள் கிட்டத்தட்ட 400ன்றது நான் சரியான ஞாபகம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போனால் அவங்க செய்வாங்க. எங்களுக்கு கீழே வாரதுகளை நாங்கள் மேக்சிமம் ரெகுலேட் பண்ணுறோம், பில்டிங் அப்ரூவல் கொடுக்குறோம். இவியல் என்னென்னு கேட்டால் அது மாகாணத்தில் எடுத்திருக்கிறோம். அதே நேரத்தில் இன்னொரு கட்டிடம் ஒன்று கடற்கரை கோஸ்டல் கன்சர்வேஷன் ஏரியா பிடிச்சி செய்திருக்கிறோம். அது நாங்கள் பலமுறை அவருக்கு வார்னிங் போட்டோம், 3 வார்னிங் போட்டு கடைசியாக ரெட் நோட்டீஸும் போட்டிருக்கோம். அடுத்தது நாங்கள் கோர்ட் கேஸுக்கு போக வேண்டிய ஒரு நிலைமைக்கு இருக்கிறோம் என்றால் அவர் அதுக்குரிய குடிபுகு சான்றிதழ் சிஓசின்னு சொல்கிற அதுவும் எடுக்கையில் கட்டிட அனுமதியும் பெற்றுக்கொள்ளவில்லை கடற்கரை ஓரமாக. அதே நேரத்தில் கரையோர பாதுகாப்பு திணைக்களமும் அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து சொல்லி நான் அறிஞ்சிருக்கிறேன். அடுத்தது அவர்களுக்கு மதுபான சாலை அமைக்கிற சம்பந்தமாக அது ஏற்கனவே கொடுத்தாச்சு. அது SLTDA Sri Lanka tourism development அத்தாரிட்டியின் ரெக்கமெண்டேஷனில் கொடுக்குற ஏன்னா சுற்றுலா சம்பந்தமான விடுதிகள் என்று சொன்னார். அது அவங்களுக்கு தான் கூட அதிகாரம் இருக்குது. அது அப்போ அப்படியான ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. நாங்கள் அதுக்கு எந்த ரெக்கமெண்டேஷனும் நாங்கள் கொடுக்கல. மற்றது என்னென்னு சொன்னால் அவர் தனிப்பட்ட இப்போ நான் சபையின் செயலாளராக இருக்க நடவடிக்கை எடுத்து அவர் என்னோட தனிப்பட்ட ரீதியில் ஒரு நேரத்தில் அலுவலகத்தில் தவிசாளருக்கு முன்னால் அவருக்கும் எனக்கும் ஒரு கைகலப்பு மாதிரி ஒரு நிலைமை வந்தால் நான் விடயத்தை சொல்ல போக அவர் அடிப்பன் கொல்லுவன் சுடுவன் எல்லாம் பகிரங்கமாக என்ன விரட்டினார். ஒரு 2-3 மாதத்துக்கு முதல் தவிசாளருக்கு முன்னால் அந்த விடயம் நடந்தது. அப்போ நான் அதுக்கு பிறகு
அது தொடர்பாக போலீஸ் முறைப்பாடு எதுவும் செய்திருக்கிறீங்களா?
போலீஸ் முறைப்பாடு ஒன்றும் செய்யலைன்னா நானும் திருப்பி கதைச்சு போட்டேன். நானும் அவர் சொன்னேன், நானும் திருப்பி கதைச்சு போட்டேன். அப்போ என்னென்ன ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக போச்சு. அப்போ நானே நீங்கள் அங்கால போலீஸ் முறைப்பாடு அவரில் நான் என்ன அமைதியாக இருக்கையில் அவர் சொன்னார், நான் நீ பிச்சை எடுக்கிற நீ அங்கே வேண்ட நீ இங்கே வேண்ட நீ என்னோட காசு வேண்டின்னு சொன்னார். அவர்கிட்ட ஒரு சதம் நான் வேண்டேன், என்ன சுடுவோம் மட்டும் பெருட்டினேன். நான் சொன்னேன் 7 மண்டா செய்து பாருன்னு நானும் அப்படி கதைச்சு போட்டேன். அப்போ அதால் நான் போலீஸ் முறைப்பாடு செய்யலை. ஆனால் என்ன பிரச்சனைனா இவருக்கு எதிரான நடவடிக்கையை நான் கட்டாயம் செய்கிறேன்னு தான் இருக்கேன். நான் அந்த பதவியில் இருக்க மாட்டேன். எங்களுக்கு சட்டபூர்வமாக என்ன விதிக்கப்படுதோ அந்த கடமையை நான் கட்டாயம் செய்வேன். மற்ற இவர் என்னென்னு கேட்டால் ஒபே பண்ணாத ஆளாக இருக்கிறார். சட்டத்துக்கு ஒபே பண்ணாத இப்படியான ஆளாக ஏற்கனவே சிசிடின்னு சொல்லியிருந்தது, தங்களுக்கும் அப்படியான மிரட்டல்கள் இருக்குன்னு சொல்லி. இவருக்கு ஒன்று இந்த கட்டிட அனுமதி எடுக்காத பிரச்சனை ஒன்று இருக்குது. மற்ற சுகாதாரம் சம்பந்தமான விஷயங்களை அவருக்கு வழக்கு தாக்கல் செய்து அவர் தண்ட பணம் கட்டிக்கிறாங்க பிஹெச்ஆர். அந்த நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு தான் இருக்குது. இதான் சார் எங்கிட்ட 300 மீட்டருக்கு அங்காலே இருக்கணும்.
அப்ப இந்த கட்டிடம் எத்தனை மீட்டருக்கு இருக்கு?
உள்ளுக்கு.
இல்லையா, கடற்கரையோடையே அவர் கடலை பிடிச்சி பிடிச்சி கட்டி கொண்டு போறாரே தவிர இவியல் வந்து சரியான நடவடிக்கை எடுத்து கோஸ்ட் டிபார்ட்மெண்ட் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தை கூட வழக்கில் என்ன வந்திருக்கு தீர்ப்பு வந்துடுது.
வழக்கு போட்டு ஃபைன் பண்ணினோம்.
பதினொன்று முடிஞ்சுதா?
ஐயா, அந்த பெரியவர் வந்திருக்கிறார்.
ஃபைன் பண்ணி
அந்த வழக்கு போட்ட நீங்க இப்ப 10:45க்கு வர சொன்னீங்களா? இல்ல, அவன் வந்திருக்கணுமா முதல்?
அவர் மீட்டிங்கில் இருக்கிறார், அதான் வேறு பூனாரி மீட்டிங்கில் இருக்கிறார்.
என்னய்யா இப்ப நேரம் என்ன சொல்லுங்க.
அந்த மாதிரி
அவே தெரியும் இந்த பிரச்சனை இங்க வருமான்னு சொல்லித்தான் அவன் வர இல்லை. வழக்கு தீர்ப்பும் வந்திருக்கு, எடுங்க அந்த தீர்ப்பு.
கோர்ட்ஸில் ப்ரொடியூஸ் பண்ணுறது மட்டும்தான் எங்களோட வேலை.
அது எத்தனையாம் ஆண்டு ப்ரொடியூஸ் பண்ணிருக்கீங்க?
அது 2018ஆம் ஆண்டு ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கான தண்டப்பணம் விதிக்கப்பட்டது.
அந்த பணம் மட்டும் பிரிச்சா சரி, அப்ப கட்டத்தை கட்டி கொண்டு போயிடலாம்.
இல்லை, அப்போ இது வந்து எங்களிடம் வந்து ரீசெட்டில்மெண்ட் ஏரியாண்டபடியாக அப்போ சதர்ன் எல்லாம் வந்து இடிக்கிறதுக்கான அனுமதி இருக்குது. இப்போ இங்கே வந்து மீள்குடியேற்றம் என்று சொல்லிக்கல அதை கொஞ்சம் டிலே பண்ணினோம். அதை
எங்கே ஐயா மீள் குடிக்கேற்றம் சொல்லுங்க.
இல்லை, இப்போ நீங்கள் அது இருக்கா ஒரு தண்ட பணத்தை செலுத்தி போட்டு பாதுகாக்கிறதுக்கு ஏற்பாடு இருக்குதா, சட்டத்தில் இருக்குதான்றதை நீங்கள் சொல்லணும்.
என்னென்னு சொன்னால் ரெண்டு சிஸ்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படும். ஒன்று வந்து கோர்ட்ஸில் வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி பயன் பண்ணுறது. அடுத்த எங்கள் டிபார்ட்மெண்ட் ஊடாக
சரி, பயன் பண்ணினா விஷயம் முடிஞ்சிருமா?
இல்லை, அடுத்த ப்ரொசீஜர் வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட் ஊடாக அந்த கட்டடத்தை இடித்து அழிக்கிறதுக்கான இது வந்து அதாவது டெமினிஷன் ஆர்டர் வழங்கப்படும். ஆல்ரெடி நாங்கள் டெமினிஷன் ஆர்டர் நாங்கள் ஒட்டி இருக்கிறோம். ஆனால் அது வந்து இப்போ இதான் இது மீள்குடியேற்ற இடம்ன்றபடியாக அதை இப்போ செய்கிறதுக்கு அதை எங்களுக்கான அனுமதி வேறே இல்லை இன்னும்.
எதையா அந்த பலாலிக்கு அங்காலே இருக்கா மயிலட்டி தான் மீள் குடியேற்றம் செய்யறது.
சாதாரண சனம் கட்டினா விடுவீங்களா?
ஓ
சாதாரண சனம் கட்டினா விடுவீங்களோ நீங்கள்?
இல்லை, அது எங்களோட டிபார்ட்மெண்ட் தான் சார் செய்யணும். அது நாங்கள்.
உடனே செய்யுங்க. அதுக்கா நாளைக்கு சரியா? நாளைக்கு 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 நாளைக்கு
தான் அதை செய்யலாம். இப்ப மேலிடத்துல இருந்து அவை அனுமதி எடுத்து செய்யணும்னு சொன்னால் இந்த நகரசபை பிரதேச சபை இருக்க தேவையில்லையே. பிரதேச
இல்லை, நாங்கள் நாளைக்கு.
நான் அந்த எனக்கு விளங்குறது தெரியாது, கிளியராக தெரியாது. நகரசபை தவிசாளர் தான் எனக்கு சொல்லணும். இப்போ உங்களுக்கு சில ஏற்பாடுகள் இருக்குதானே, சட்ட ரீதியற்ற கட்டுமானங்களை இடித்து அழிக்கிறதுக்கு.
பொது வழியை ஆக்கிரமித்து கட்டப்படுற கட்டடங்களை கட்ட ஒரு ஆள் கட்டேக்க அவர் என்ன சொன்னால், அந்த பொது வழிக்கிட்ட ஒரு கட்டடத்தை கட்டேக்க ஒரு மாதத்துக்கு முதல் நகரசபைக்கு அறிவித்தல் கொடுத்து செய்யணும். அப்படி ஆக்கிரமித்து கட்டப்படுதுன்னு சொல்லி நகரசபைக்கு ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய இருந்தால் நகரசபை இடிக்கலாம் என்று நகரசபை கட்டளை சட்டம் சொல்லுது. அதுக்கு பிறகு நகர அபிவிருத்தி அதிகார சபையால், நகர அபிவிருத்தி அதிகார சபை சட்டத்தால் குறிப்பிட்ட நகர ஏரியாக்கள் பிரகடனப்படுத்தப்பட்டது, இது நகர அபிவிருத்திக்குரிய இடங்கள் என்று சொல்லி. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொன்னால், நகர சபைகள் பெரும்பாலும் அப்படியான கட்டடங்களை உள்ளாட்சி மன்றங்கள் இடிக்க போகிற இல்லை. ஒரு சில ஆக்கள் இடிச்சிருக்கோம், நாங்களும் சில கட்டிடங்களை இடிச்சிருக்கிறோம். ஆனால் என்னென்னு கேட்டால் உண்மைப்படி சொல்லினோம்னா நகர அபிவிருத்தி அதிகார சபை சட்டம் வந்த பிறகு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றம் ஊடாக செய்து கொள்ளுங்க. என்னென்னு கேட்டால் இது பின் விளைவுகள் ஏற்படுத்த வேண்டாம், எல்லாரும் துணிஞ்சு செய்ய போவது இல்லை. அப்போ நாங்கள் பொது வழிகளில் அந்த விடயங்களை கட்டாயம் செய்து கொண்டு வரோம். இது கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு கீழே, இந்த கரையோர பாதுகாப்பு திணைக்கள ரிசர்வேஷன் ஏரியாவில் இருந்த ஒரு கட்டிடம். அப்போ அவர் அதை பெரிய அளவில் கட்டி போட்டார். அது நான் 2024 நான் கடமையை பொறுப்பேற்றினான். அதுக்கு முதலே அவர் அந்த கட்டிடத்தை கட்டி முடிச்சிட்டார்.
இல்லையா, இப்ப தானே முடிஞ்சது மின் கட்டிடம்.
அது மேலே மேலே நான் என்ன மேலே என்னண்டா ஐயா அடிக்கிறேன், மேலே விட்டு இடிச்சு போட்டு கீழே என்ன
பாத்தியெல்லாம் மேலுக்கு போறதுக்கு போய் கொண்டிருக்கலாம். இப்பதான் சார், இப்போ ஒரு 2 மாதத்துக்குள்ள அது கட்டுப்படும்.
மரத்தை மேலே வெட்டி கீழே டேமேஜ் இல்லாமல் மேலே வெட்டுற மாதிரி தான் இந்த பிரச்சனை. ஏண்டா அதுக்கு நாங்கள் கோர்ட்ஸில் போய் அவங்க ரெகுலேஷன் சொல்கிறோம். அப்போ நாங்கள் அடுத்த சார் நாங்கள் ஏண்டா லோயருக்குரிய பப்ளிக் அறிவித்தல் கொடுத்து நாங்கள் உள்ளாட்சி மன்றங்களுக்கு, நீங்கள் இங்கே உள்ளாட்சி சபை செயலாளர் மாதிரி இருக்கணும், லோயர் மாதிரி பெரும்பாலும் பாறை இல்லை என்னென்னு கேட்டால் இந்த விடயம் கொஞ்சம் சிக்கலான விடயம் என்றபடியால் ஆலோசனை எடுத்து செய்கிறதுக்கு பாறை இல்லை. நாங்கள் பப்ளிக்காக கால் பண்ண நோட்டீஸையும் காட்டுறேன், லோயருக்கு எங்களுக்கு தேவை என்று சொல்லி. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா தனிப்பட்ட ஒரு லோயரை பிடிச்சி அவரை அப்ளை பண்ண செய்யணும். எங்களுக்கு அப்படி ஒரு தரம் இல்லை. அதான் நாங்கள் லோயரை பிடிச்சி தான் செய்யணும் சார். இதை நாங்கள் வழக்கு தாக்கல் செய்கிறோம். அதான் எங்களுக்கு சிக்கலாக இருக்குது. ஆனால் நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கை இப்போ சபையும் சொல்லியிருக்கேன் என்னென்னு கேட்டால் திருப்பி லோயரை கால் பண்ணி
வந்து ஒரு தீர்மானம் தருங்க சபையில். உங்களோட சபை தீர்மானம் என்ன?
அதை அனுமதி தந்துட்டேன் சார். அவை திருப்பி லோயரை திருப்பி ஒருக்கா கால் பண்ணி பாருங்கன்னு சொல்லி
இல்ல, ஒரு தனிநபர் இந்த அரசு ஒரு அரசாங்கத்தின் இவ்வளவு ஒரு இதெல்லாம் எதிர்த்து ஒரு தனிநபர் செய்யறாருண்டா இது சும்மா விட்டா அப்புறம் நாளைக்கு நாங்களும் ஒரு 4-5 பேர் வீடு கட்டுவோம் கரையோரம்.
இல்லை இல்லை, அது அப்படி சட்ட ரீதியாக வழங்கப்படும். நிரந்தரமான கட்டடம் எதுக்கும் எந்த அனுமதியும் வழங்கப்படுறதும் இல்லை. அப்படி என்றால் அதுக்கு நாங்கள் சட்ட ரீதியாக அவைய வெளியேற்றுறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்லையா, அது அந்த 10ஆம் மாதம் ஒவ்வொரு வருஷமும் 10ஆம் மாதத்துல இருந்து அந்த 3-4 மாதம் கடல் அடி. அப்ப படகுகள் வந்து மேலுக்கு கொண்டு.
இடத்துல பான் அகழ்ந்த மண்ணை ஒதுக்குறதுக்கு எங்களுக்கு கரையோர பாதுகாப்பு திணைக்களத்திலிருந்து எங்களுக்கு அனுமதி வந்திருக்கு. நாங்கள் அதுக்கு எங்களோட டிராக்டர்ஸை பயன்படுத்தி மிஷினரிஸ் ஜேசிபி அதுகளை சேவைட்டான்றதுக்குரிய எஸ்டிமேட்டை கொடுத்து அப்ரூவலும் வந்துட்டு நாங்கள் இப்போ எங்களோட டிராக்டரை பயன்படுத்தணும். எங்கள்கிட்ட 3 டிராக்டர் தான் சார் இருக்குது. அப்போ நாங்கள் சன்னதி கோயில் இப்போ திருவிழா முடிஞ்சது. இப்போ நாங்கள் விரைவில் அதை தொடங்க போகிறோம். எங்களுக்கு ஒரு இடத்துக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. மற்ற இடங்களுக்கு பணிப்புரை தருவாங்க. நாங்கள் அந்த கடற்கரை பகுதிக்கு அதை கொட்டுறதுக்குரிய செய்கிறோம்.